Welcome to Meena's menu. Periyazhwar திருவடிகளே சரணம். நேற்று பெரியாழ்வார் திருமொழியில் முதற்பத்து இரண்டாம் திருமொழியில் ஏழாம் பாடலில் குவலயா பீடம் என்ற கம்சனின் யானையை வதம் செய்த கிருஷ்ணனின் அழகு பொருந்திய நெருக்கமாக பதித்த பவளவடமும் அரைஞானும் முத்து வடமும் திகழும் இடையின் அழகினை பார்த்தோம். இன்று குழந்தை கண்ணனின் கொப்புள் அழகினை பார்க்க இருக்கின்றோம். முதற்பத்து இரண்டாம் திருமொழி எட்டாவது பாடல். வந்த மதலை குழாத்தை வலி செய்து தந்த களிறு போல் தானே விளையாடும் நந்தன் மதலைக்கு நன்று மழகிய உந்து இருந்தவா காணீரே ஒளியிழையீர் வந்து காணீரே என்று பெரியாழ்வார் பாடுகின்றார். இப்பாடலில் வந்த மதலை குழாத்தை என்பது தன்னோடு விளையாட வந்த சிறு பிள்ளைகளின் கூட்டத்தை என்று பொருள்படும். வலி செய்து என்பது தன்னுடைய வலிமையை காட்டிக்கொண்டு, தந்தம் களிறு போல் கொம்பு முளைத்த யானை குட்டியைப் போல. இனி பாடலின் விரிவான விளக்கத்தினை பார்க்கலாம். பிரகாசமான நகைகளை அணிந்திருக்கும் கோபியரே, கண்ணன் மற்ற யாதவ சிறுவர்களுடன் விளையாடும்போது கொம்பு முளைத்த குட்டி யானை போல இவன் ஒருவனே எதிர் நின்று அனைவரையும் ஜெயித்து விடுகின்றான். நந்தனின் மைந்தனான கண்ணனின் தொப்புள் அழகை வந்து பாருங்கள் என்று யசோதை அங்கிருக்கும் பெண்களை அழைப்பதாக பெரியாழ்வார் பாடுகின்றார். நாளை அதிரும் கடல் நிற வண்ணனை என்ற பாடலை பார்க்க இருக்கின்றோம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.